கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூ மூன்றாம் வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். இந்த வசனம் தாவீது எழுதும்போது அருமையான வசனம். எப்படி சொல்றாங்கன்னா, அவர் என் ஆத்துமாவை தேற்றி, ஆத்துமாவை தேற்றுகிறார். ஆக்சுவலா நம்முடைய எல்லாத்து வாழ்க்கையிலுமே உடைந்த காலங்கள் உண்டு. ஆத்துமா உடைந்த காலங்கள் இருக்கும். ஒரு பிரச்சனை, வியாதிகள், பிரிவுகள், நிறைய விஷயத்துல குறைவுகள், சிறையிருப்பு உள்ள ஆத்துமாவை உடைக்கப்பட்டு இந்த உலகத்துல யாருமே தேற்றுவார் இல்லைன்னு இருக்கும்போது கர்த்தர் தேற்றுவார். அவர் தேற்றுகிற தேவன். உங்கள் ஆத்மாவை தேற்றுகிற தேவன். உலகத்துல யார் ஆறுதல் கொடுத்தாலும் நம்ம ஆத்மாவானது திருப்தி அடையாது. ஆனால் தேவன் ஆறுதல், தேவ வசனம் கிடைக்கும் போது ஒரு பலன் இருக்கும். அந்த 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 பலனை பூமியில் யாராலும் தர முடியாது. கர்த்தர் தருகிற தேவன், தேற்றுகிற தேவன். அடுத்த போல தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம், எல்ஷடாய், யெகோவா ஷம்மா, இயேசு, அந்த நாமத்தின் நிமித்தம், அந்த நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நீதியின் பாதையில்னா எப்படி? நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம்னா நீதி, அநீதி, நீதியின் பாதை, நீதியில எது வராது, அநீதி வராது. ஸோ அநீதியான காரியங்கள் உங்க வாழ்க்கையில வராது. அநீதி உங்களை மேற்கொள்ள விட விட மாட்டார். ஆக்சுவலா அநீதி ஏதாவது ஒரு விஷயத்துல அநீதி உங்களை உங்களை வஞ்சிக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு அநீதியின் காரணம் உங்களை மேற்கொள்ள வராது. அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து வாழ்க்கை பார்க்கல, நம்ம தேட்டப்படாமல் இருந்திருக்கலாம், அநீதி மேற்கொண்டிருக்கலாம். அது நம்மளுடைய பாவங்களா இருக்கலாம், அவருடைய மந்தையை விட்டு வெளியே போன காரணங்களா இருக்கலாம். இன்று நம்ம ஆண்டவரே ஒப்புரவாவோம், நம்முடைய பாவத்துக்கு மன்னிப்பு கேட்போம், நம்முடைய பாவத்தை அறிக்கை விடுவோம், அவருடைய ரத்தத்தால் மன்னிப்பு கேட்போம், ஒப்புரவாவோம். கண்டிப்பாக நம்முடைய எல்லாம் தேற்றுவார். நமக்கு நம்முடைய பாதை நீதியின் பாதையாக இருக்கும். இந்த உலகத்திலும் சாட்சி உள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். பரலோகத்திலையும் நம் தேவ நம்ம தேவனை ஆராதிப்போம். தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.